சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கிறோம். இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், ஈரான் மீது அமெரிக்காவானது பேரழிவு தருகின்ற இராணுவ தாக்குதல்களை நடத்தும் என்பது மிகைப்படுத்தப்பட்ட செய்திகள் என்று அமெரிக்க ஜனாதிபதி donald trump தெரிவித்திருக்கிறார். இதற்கிடையே அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பை சந்திக்கவோ அல்லது பேச்சுவார்த்தை நடத்தவோ தங்களுக்கு இப்போதைக்கு திட்டமில்லை என்று ஈரான் அரசாங்கம் அறிவித்திருக்கிறது. மறுபுறம் அமெரிக்காவை தொடர்ந்து ஐநா மனித உரிமைகள் கவுன்சிலில் இருந்து Israel விலகியிருக்கிறது. இவற்றுக்கிடையில் உக்ரைனானது தங்களுடைய அரிய மண் வளத்தை அமெரிக்காவிற்கு வழங்க வேண்டும் என்று ஜனாதிபதி donald trump தெரிவித்திருக்கின்ற கருத்து பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இவற்றுக்கிடையே ukraine நடத்திய ட்ரோன் தாக்குதலில் ரஷ்யாவினுடைய எண்ணெய் கிடங்கு தீப்பிடித்து எரிந்திருக்கிறது. ரஷ்யாவுடனான போரில் 45,000க்கும் அதிகமான வீரர்கள் இறந்திருப்பதாக ukraine தெரிவித்திருக்கிறது. இது பற்றி தான் இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் அறிந்திராத பல்வேறு விடயங்களை இன்றைய ஆய்வு பகுதியில் இணைத்திருக்கிறோம். எனவே தவறாமல் முழு காணொலியையும் பாருங்க. அது மட்டுமல்லாமல் நீங்கள் எங்களுடைய சமூகம் டிவிக்கு புதியவர் அப்படின்னு சொன்னால் மறக்காம சமூகம் டிவியை Subscribe பண்ணிக்கொள்ளுங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. வாங்க, நாங்க இன்றைய இந்த ஆய்வு பகுதிக்குள் போகலாம். gaza பகுதியை அமெரிக்கா கையகப்படுத்தி அதன் பாலஸ்தீன குடியிருப்பாளர்களை நிரந்தரமாக மீள்குடியேற்ற வேண்டும் என்ற அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பினுடைய முன்மொழிவு அமெரிக்க நட்பு நாடுகள் மற்றும் எதிரிகள் என பல தரப்பில் இருந்தும் விரைவான கண்டனத்தை சந்தித்தது. இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவுடன் வெள்ளை மாளிகையில் நடந்த செய்தியாளர் சந்திப்பின் போது ட்ரம்ப் இந்த ஆலோசனையை வழங்கியிருக்கிறார். காசாவிற்கு வெளியே பாலஸ்தீனர்களுக்காக புதிய குடியிருப்புகளை கட்டுவதற்கான திட்டத்தையும் மத்திய கிழக்கு பகுதியை மறுவடிவமைப்பதில் அமெரிக்கா உரிமையை எடுத்துக் கொள்கின்ற திட்டத்தையும் அவர் கோடிட்டு காட்டியிருந்தார். தன்னுடைய கருத்துக்களில் அமெரிக்கா gaza பகுதியை கைப்பற்றும் என்றும் அமெரிக்கா காசாவை சொந்தமாக்கிக் கொள்ளும் என்றும் தெரிவித்திருக்கிறார். மேலும் அந்த இடத்தில் இருக்கின்ற அனைத்து ஆபத்தான வெடிக்காத குண்டுகள் மற்றும் பிற ஆயுதங்களை அகற்றுவதற்கும் தளத்தை சமன் செய்வதற்கும் அளிக்கப்பட்ட கட்டிடங்களை அகற்றுவதற்கும் பொறுப்பேற்போம் அப்படின்னு சொல்லியும் தெரிவித்திருந்தார். மேலும் வரம்பற்ற வேலைகளை வழங்குகின்ற பொருளாதார வளர்ச்சியை உருவாக்குவதையும் அவர் வலியுறுத்தியிருந்தார். அவருடைய திட்டம் ஹமாஸ் மற்றும் இஸ்ரேலுக்கு இடையே நடந்து வருகின்ற போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகளை சீர்குலைக்கும் என்பது உறுதி. இது பரவலான எதிர்வினையையும் ஈர்த்தது. இதேவேளை ஈரானுக்கு எதிராக அதிகபட்ச பொருளாதார அழுத்தம் என்ற கடுமையான நடவடிக்கைகளை மீண்டும் தொடங்கவும் அமெரிக்க ஜனாதிபதி donald trump உத்தரவிட்டிருக்கிறார். இதற்கான நிர்வாக உத்தரவுகளில் அவர் கையெழுத்திட்டிருக்கிறார். ஈரானின் எண்ணெய் ஏற்றுமதியை நிறுத்தவும் ஈரான் மீதான ஐக்கிய நாடுகள் சபையின் தடைகளை மீண்டும் தொடரவும் இந்த உத்தரவில் அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. அது மட்டுமின்றி ஈரான் தன்னை கொலை செய்யுமாக இருந்தால் ஈரான் என்ற நாடே இருக்காது என்றும் ட்ரம்ப் கடுமையாக எச்சரிக்கை விடுத்தார். இந்த நிலையில் ஈரான் மீதான பேரழிவு தருகின்ற ராணுவ தாக்குதலில் அமெரிக்காவும் இஸ்ரேலும் இணைந்து செயல்படும் என்ற செய்திகள் மிகைப்படுத்தப்பட்டவை என்று donald trump தெரிவித்திருக்கிறார். ஈரான் ஒரு சிறந்த மற்றும் வெற்றிகரமான நாடாக இருக்க வேண்டும் என்றே நான் விரும்புகிறேன். ஆனால் அணு ஆயுதம் வைத்திருக்க முடியாத நாடாக ஈரான் இருக்க வேண்டும். இஸ்ரேலுடன் இணைந்து செயல்படுகின்ற அமெரிக்கா ஈரானை அடித்து நொறுக்கப் போகிறது என்ற செய்திகள் மிகவும் மிகைப்படுத்தப்பட்டவை என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். ஈரானை அமைதியாக வளரவும் செழிக்கவும் அனுமதிக்கின்ற சரிபார்க்கப்பட்ட அணுசக்தி அமைதி ஒப்பந்தத்தை நான் மிகவுமே விரும்புகிறேன். நாம் உடனடியாக அதில் பணியாற்ற தொடங்க வேண்டும். மேலும் அது கையெழுத்திடப்பட்டு அந்த ஒப்பந்தம் முடிக்கப்படும் போது மத்திய கிழக்கு ஒரு பெரிய கொண்டாட்டத்தை நடத்த வேண்டும். கடவுள் மத்திய கிழக்கை ஆசீர்வதிப்பாராக என்று donald trump தெரிவித்திருக்கிறார். ஈரானினுடைய அணுசக்தி திட்டம் தொடர்பான ஒப்பந்தம் ஈரான் மீதான இஸ்ரேலிய தாக்குதலை அமெரிக்கா ஆதரிக்க வேண்டிய அவசியமில்லை என்பதை உறுதி செய்யும் என்று தான் நம்புவதாகவும் donald trump கடந்த மாதம் கூறியிருந்தார். ஈரானினுடைய அணுசக்தி நிலையங்களை israel தாக்குவதை ஆதரிப்பீர்களா என்று ஓவல் அலுவலகத்தில் ஒரு நிருபர் கேட்டதற்கு வெளிப்படையாக நான் அந்த கேள்விக்கு பதிலளிக்கப் போவதில்லை. அந்த அளவுக்கு நடவடிக்கை எடுக்காமல் அதை சரி செய்ய முடிந்தால் அது மிகவும் நன்றாக இருக்கும் அப்படின்னு சொல்லியும், ஈரான் ஒரு ஒப்பந்தம் செய்யும் என்று நான் நம்புகிறேன், அவர்கள் ஒரு ஒப்பந்தம் செய்யவில்லை என்றாலும் கூட பரவாயில்லை என்று நினைக்கின்றேன் என்றும் donald trump கூறினார். இந்த நிலையில் donald trump தன்னை கொலை செய்ய முயன்றால் ஈரான் என்ற நாட்டையே அழித்து விடுவதாக மிரட்டியதை தொடர்ந்து ஈரானிய சட்டமன்ற உறுப்பினர் ஒருவர் டொனால்ட் ட்ரம்பை கொன்று விடுவதாக எச்சரித்திருக்கிறார். என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குமாக இருந்தால் உங்களை கொல்லுவதற்கு ஒரு கணம் கூட நான் தயங்க மாட்டேன் donald trump அப்படின்னு சொல்லி ஈரானிய நாடாளுமன்ற வெளியுறவு கொள்கை ஆணைய உறுப்பினர் மொஸ்தபா ஜரே கூறியிருக்கிறார் என்பதும் குறிப்பிடப்பட வேண்டிய ஒரு விடயமாக இருக்கிறது. இதற்கிடையே அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பை சந்திக்கவோ அல்லது பேச்சுவார்த்தை நடத்தவோ ஈரானிய அரசாங்கத்திற்கு தற்போது எந்த திட்டமும் இல்லை என்று துணை அதிபர் முகமது ரேசா அரேப் தெரிவித்திருக்கிறார். புதன்கிழமை செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஈரானிய ஜனாதிபதி மசூத் பெசஸ்கியானுடன் கலந்துரையாடல்களில் ஈடுபட விருப்பம் தெரிவித்த ட்ரம்பினுடைய கருத்துக்களுக்கு பதிலளிக்கும் போதே இந்த விடயத்தை அவர் குறிப்பிட்டிருக்கிறார். ஈரானிய நிர்வாகம் தற்போது அத்தகைய சந்திப்புகளை அதன் நிகழ்ச்சி நிரலில் கொண்டிருக்கவில்லை என்பதை அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இதே நேரம் ஈரானுக்கு எதிராக அதிகபட்ச பொருளாதார அழுத்தம் என்ற கடுமையான நடவடிக்கைகளை மீண்டும் தொடங்க ஜனாதிபதி ட்ரம்ப் உத்தரவிட்டிருக்கின்ற நிலையில் அந்த உத்தரவில் அவர் கையெழுத்துமிட்டிருக்கிறார். இந்த நிலையில் ட்ரம்பினுடைய இந்த புதிய உத்தரவை தொடர்ந்து ஈரானினுடைய கரன்சி மதிப்பானது வரலாறு காணாத அளவுக்கு வீழ்ச்சியடைந்திருக்கிறது. அதாவது அமெரிக்க டாலருக்கு நிகரான ஈரான் ரியால் என்பது 8,50,000 சரிந்திருக்கிறது என்பது ஈரானை பொறுத்தவரைக்கும் அது மிகப்பெரிய ஒரு விடயமாக பார்க்க வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. அமெரிக்க அதிபராக பொறுப்பேற்ற முதல் நாளில் இருந்தே பல்வேறு அதிரடி உத்தரவுகளை பிறப்பித்து வருகின்ற ட்ரம்ப் சமீபத்தில் உலக சுகாதார அமைப்பிலிருந்து விலகுவதாக அறிவித்தார். அதேபோல ஐநா மனித உரிமைகள் கவுன்சிலில் இருந்து அமெரிக்கா விலகும் எனவும் ட்ரம்ப் அறிவித்திருந்தார். இந்த நிலையில் இந்த அறிவிப்பை நிறைவேற்றும் விதமாக விலகுவதற்கான அரசாணையையும் ட்ரம்ப் பிறப்பித்தார். இதன் மூலம் ஐநா அமைப்புக்கு அமெரிக்கா நிதியுதவி அளிப்பது முழுமையாக நிறுத்தப்படுகிறது.
இது தொடர்பாக வெளியிடப்பட்ட அரசாணையில் இரண்டாம் உலகப் போரின் முடிவுக்கு பிறகு புதிதாக போர்கள் தொடங்குவதை தடுப்பதற்கும் சர்வதேச அமைதி மற்றும் பாதுகாப்பை நிலைநாட்டுவதற்கும் ஐநாவுக்கு அமெரிக்கா ஆதரவு அளித்தது. ஆனால் அந்த அமைப்பில் சில துணை அமைப்புகள் இந்த அடிப்படை நோக்கத்தில் இருந்து தடம் மாறி அமெரிக்கா மற்றும் நட்பு நாடுகளின் நலன்களுக்கு எதிராக செயல்படுகின்றன என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் அமெரிக்காவை தொடர்ந்து ஐநா மனித உரிமைகள் கவுன்சிலில் இருந்து israel விலகுவதாக அந்த நாட்டு வெளியுறவுத்துறை மந்திரி தெரிவித்திருக்கிறார். மேலும் அமெரிக்காவின் முடிவுக்கு ஆதரவு தெரிவிப்பதாகவும் அவர் கூறியிருக்கிறார். இது தொடர்பாக அவர் தன்னுடைய எக்ஸ் வலைதளத்தில் ஐநா மனித உரிமைகள் கவுன்சிலில் இருந்து விலகுகின்ற ஜனாதிபதி டிரம்பினுடைய முடிவை israel வரவேற்கிறது. இந்த விவகாரத்தில் அமெரிக்காவுடன் இஸ்ரேலும் இணைந்து கொள்கிறது. மேலும் ஐநா மனித உரிமைகள் கவுன்சிலில் israel பங்கேற்காது. மனித உரிமைகளை மீறுபவர்களை ஆய்வுக்கு உட்படுத்தாமல் பாதுகாத்து அவர்களை ஒளிந்து கொள்ள அனுமதிப்பதன் மூலம் ஐநா மனித உரிமைகள் கவுன்சில் மத்திய கிழக்கில் இருக்கின்ற ஒரே ஜனநாயகமான இஸ்ரேலை அரக்கத்தனமாக சித்தரிக்கிறது. இந்த அமைப்பு மனித உரிமைகளை ஊக்குவிப்பதற்கு பதிலாக ஒரு ஜனநாயக நாட்டை தாக்குவதிலும் ஜூத விரோதத்தை பரப்புவதிலும் கவனம் செலுத்தியிருக்கிறது. எங்களுக்கு எதிரான பாகுபாடு காட்டுவது தெளிவாக தெரிகிறது. ஐநா மனித உரிமைகள் கவுன்சிலில் israel மட்டுமே அதற்கென மட்டுமே உருவாக்கப்பட்ட தனி விதிகளை கொண்ட ஒரே நாடு. israel 100க்கும் மேற்பட்ட கண்டன தீர்மானங்களுக்கு உள்ளாகி இருக்கிறது. இது கவுன்சிலில் இதுவரை நிறைவேற்றப்பட்ட அனைத்து தீர்மானங்களிலும் 20% அதிகமானவை. ஈரான், கியூபா, வடகொரியா மற்றும் வெனிசுலா ஆகிய நாடுகளுக்கு எதிரானதை விட அதிகம் என்றும் israel இனி இந்த பாகுபாட்டை ஏற்றுக்கொள்ளாது என்றும் israel வெளியுறவுத்துறை மந்திரி பதிவிட்டிருக்கிறார். மறுபுறம் ukraine தங்களது அரிய மண் வளத்தை அமெரிக்காவுக்கு வழங்க வேண்டும் என்று ஜனாதிபதி donald trump தெரிவித்திருக்கிறார். ukraine russia இடையிலான போர் நடவடிக்கைகளில் அமெரிக்காவின் ஆதரவு தொடர வேண்டும் என்றால் ukraine தங்களது அரிய மண் வளத்தை அமெரிக்காவுக்கு வழங்க வேண்டும் என்று ஜனாதிபதி donald trump நிபந்தனை விதித்திருக்கிறார். இது தொடர்பாக ஓவல் அலுவலகத்தில் திங்கட்கிழமை செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ரஷ்யாவுடனான போரில் ukraine உக்கு அதன் ஐரோப்பிய கூட்டாளிகளை விட அமெரிக்கா தான் அதிக உதவிகளை செய்து வருகிறது. இதற்கு மாற்றாக ukraine உடன் புதிய ஒப்பந்தம் செய்து கொள்ள அமெரிக்கா தற்போது விரும்புகிறது. இந்த ஒப்பந்தத்தின்படி அமெரிக்காவினுடைய உதவிகளுக்கு பதிலாக ukraine ஆனது அரிய மண்வளத்தை அமெரிக்காவுக்கு வழங்க வேண்டும் என்று தெரிவித்திருக்கிறார். இதற்கு ukraine உம் தயாராக இருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. நாம் நூற்றுக்கணக்கான பில்லியன் டாலர்களை செலவிடுகிறோம். அவர்களிடம் மிகச்சிறந்த மண் வளம் இருக்கிறது. அதனை பாதுகாக்க நான் விரும்புகிறேன் என்றும் donald trump தெரிவித்திருக்கிறார். மேலும் ukraine russia இடையிலான போர் நிறுத்த பேச்சுவார்த்தை நல்ல முன்னேற்றம் அடைந்து வருவதாகவும் ட்ரம்ப் குறிப்பிட்டிருக்கிறார். அதே சமயம் அமெரிக்கா russia இடையிலான பேச்சுவார்த்தையில் ukraine இனுடைய இருப்பு இல்லாமல் எந்த ஒரு போர் நிறுத்த ஒப்பந்தங்களையும் ukraine ஏற்றுக்கொள்ளாது என zelensky வலியுறுத்தி இருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது.
இதற்கிடையில் ukraine நடத்திய ட்ரோன் தாக்குதலால் மேற்கு ரஷ்யாவில் எண்ணெய் கிடங்கு தீப்பிடித்து எரிந்திருப்பதாக அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். ரஷ்யாவின் தெற்கு கிரோஸ்னோடர் பகுதியில் இருக்கின்ற நோவோமின்ஸ்காயா கிராமத்தை குறிவைத்து உக்ரைனானது ட்ரோன் தாக்குதல் நடத்தியிருக்கிறது. இதனால் அங்கிருக்கின்ற எண்ணெய் கிடங்கில் தீ விபத்து ஏற்பட்டிருக்கிறது. தகவல் அறிந்து 55 தீயணைப்பு வீரர்கள் சம்பவ இடத்திற்கு சென்றிருக்கிறார்கள். தனித்தனியாக 2 ukraine ட்ரோன்கள் குர்ஸ்க் பகுதியை தாக்கியிருப்பதாகவும் மேலும் 2 உக்ரைனின் எல்லையில் இருக்கின்ற பெல்கரோட் பகுதியை குறிவைத்திருப்பதாகவும் ரஷ்யாவின் பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்திருக்கிறது. இந்த தாக்குதல் குறித்து கிரோஸ்னோடர் பிராந்திய ஆளுநர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னு சொன்னா, தாக்குதலினால் ஒரு எண்ணெய் தேக்கத்தில் ட்ரோனினுடைய குப்பைகள் விழுந்திருப்பதாகவும் ஆரம்ப தகவல்களின்படி யாரும் காயமடையவில்லை என்றும் தெரிவித்திருக்கிறார். மேலும் கிடங்கில் பெட்ரோலிய பொருட்களினுடைய சிறிய எச்சங்கள் மட்டுமே இருக்கின்றன என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இறுதியாக ரஷ்யாவுடனான போரில் தங்கள் நாட்டைச் சேர்ந்த 45,100 வீரர்கள் உயிரிழந்து விட்டதாக ukraine ஜனாதிபதி வொலோடிமிர் ஜெலன்ஸ்கி தெரிவித்திருக்கிறார். சுமார் 3 ஆண்டுகளாக russia ukraine இடையிலான போர் என்பது நீடித்து வருகிறது. இதில் இரு தரப்பிலுமே ஆயிரக்கணக்கான வீரர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். மேலும் லட்சக்கணக்கானவர்கள் காயமடைந்திருக்கிறார்கள். இந்த நிலையில் ukraine ஜனாதிபதி வொலோடிமிர் ஜெலன்ஸ்கி நேர்காணல் ஒன்றில் போரில் ஏற்பட்ட இழப்பு குறித்து பேசியிருக்கிறார். அதில் அவர் கூறுகையில், ரஷ்யாவுடன் நடைபெற்று வருகின்ற போரில் ukraine பாதுகாப்பு படையைச் சேர்ந்த 45,100 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். இது தவிர மோதலில் 3.9 லட்சம் வீரர்கள் காயமடைந்திருக்கிறார்கள் என தெரிவித்திருக்கிறார். முன்னதாக ukraine russia இடையிலான போர் நிறுத்த பேச்சுவார்த்தை நல்ல முன்னேற்றம் அடைந்து வருவதாக அமெரிக்க ஜனாதிபதி donald trump தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய இந்த ஆய்வு பகுதி நிறைவு பெறுகிறது. மற்றொரு ஆய்வு பகுதியினூடாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.